Hello friends, welcome to Ayaan's garden. நம்ம இன்னைக்கு என்ன ப நம்ம அந்த பதிவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்க, பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாக்க நம்ம செடிகளையெல்லாம் நம்ம எப்படி பாதுகாக்கிறோன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா யோசிக்கணுங்க. இங்க பாருங்க, வெயில் ஆரம்பிச்ச உடனே நம்ம செடிகளுக்கு எல்லா வித நோய்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, இலை சுட்டல் நோய் வந்துருச்சு. இங்க பாருங்க, அது அப்புறம் இலைப்புள்ளி நோய். இங்க பாருங்க, இலைப்புள்ளி நோய் வந்துருச்சு. இப்படி சாம்பல் நோய், இப்படி பலவிதமான நோய்களும் இருக்குங்க. இங்க பாருங்க, என்னுடைய செடிகள்லாம் இங்க பாருங்களேன், இலை சுட்டல் நோய்க்கு எப்படி ஆளாயிருக்குதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த பூக்கள்லாம் நல்லா பூ மொட்டுக்கள்லாம் இருக்கு. ஆனா வந்து அப்படியே அந்த மொட்டுக்கள் அத்தனையும் அந்த பாருங்க, காஞ்சது மட்டும் கருகி கருகி போயிருக்கு. இங்க பாருங்க, இதுல இந்த செடியில எத்தனை மொட்டுக்கள் இருக்குதுன்னு இங்க பாருங்க. அத்தனை மொட்டுக்களுமே அப்படி காஞ்சு போய் இருக்குதுங்க. இது வேரழுகல் நோயின்னு சொல்லுவோம். வேர்பூச்சி நோயும் இருக்குங்க. இதுக்கு வந்து வேர்பூச்சி நோய் இருக்குது. இதுல இதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ஒரே மருந்தா பங்கிசைடு கொடுக்க போறோங்க. அதுக்கு இது வந்து ஒரு பூஞ்சை கொல்லி ஸ்ப்ரே பண்ண போறோம். இங்க பாருங்க, இதுதாங்க அந்த பூஞ்சை கொல்லி. இது வந்து சாஃப்ங்கிற பூஞ்சை கொல்லிங்க. இது வந்து நான் வந்து அமேசான்ல வாங்கினேங்க. அரை இருநூத்தம்பது கிராம் வந்து இரநூத்தம்பது ரூபாய். இங்க பாருங்க, ரேட்டை ரேட் அதிலே போட்டிருக்கு. இரநூத்தம்பது கிராம் வந்து இரநூத்தம்பது ரூபாய். இது வந்து அமேசான்ல இருக்குது. நம்ம இருபத்தஞ்சு கிராம் நூறு கிராம்லாம் இருக்குங்க. இதை வந்து நம்ம வந்து நம்ம எப்படி இத இங்க பாருங்க, இந்த பவுடர் வந்து இந்த கலர்ல அது எங்க இருக்கும், ஒரு பச்சையும் இல்லாம ஊதாவும் இல்லாம இது ஒரு ராமர் பச்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த கலர்ல இருக்குங்க. இது வந்து நம்ம எப்படி நம்மளுக்கு செடிகளுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னா, நம்ம வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு கிராம் நமக்கு இந்த பவுடர் எடுத்து நம்ம கலக்கணும். கலந்து நம்ம செடிகளுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும். நல்லா செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடணும். இப்ப இந்த ஸ்பூன்ல வந்து ஒரு ஸ்பூன் நிறையச்ச எடுத்தோம்னாக்க ஒன்றரை கிராம் வரும். மொத்தம் ரெண்டு ஸ்பூனும் நம்ம மூணு கிராமுக்கு வந்து இந்த ஸ்பூன்லால ரெண்டு ஸ்பூன் போட்டோம்னாக்க மூணு கிராம் வருங்க. இது மொத்தம் நான் வந்து இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது அஞ்சு litre can spray can, அஞ்சு லிட்டர் ஸ்ப்ரேயர் can. இதுல வந்து மொத்தம் பதினஞ்சு கிராம் நம்ம வந்து இந்த பவுடரை கலக்கணும். அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு நம்ம பதினஞ்சு கிராம் கலந்துக்கிடுவோம். இங்க பாருங்க, இது வந்து மூணு கிராம் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு லிட்டருக்கு கலர் போட்டிருக்கேன்.
இது இப்போ நம்ம வந்து நல்லா தண்ணியை வந்து நல்லா கலந்துக்கிடுவோம். இந்த பாருங்க, நல்லா கலந்தாச்சு. நம்ம கலந்த உடனே இந்த மாதிரி இருக்கு பாருங்க, தண்ணி இந்த கலர்ல வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த தண்ணியில வந்து நம்ம எடுத்து கலந்துக்கிடுவோம் எல்லாத்தையும். இப்போ வந்து இதை நம்ம செடிகளுக்கெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். இங்க பாருங்க, நம்ம ஃபங்கஸ் வந்து செடிகளுக்கெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. எங்குமே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். பாருங்க, நான் எப்படி ஸ்ப்ரே பண்றேன்னு பாருங்க. நம்ம செடியை அத்தனைக்குமே இதே போல நம்ம செடிகளுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். நம்ம நர்சரியில வாங்குற செடிகள் எல்லாம் இப்படி வெள்ளை வெள்ளையா வந்து டாட் டாட்டா இருக்குங்க. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே சாஃப்ங்கிற அந்த ஃபங்கிசைடு வந்து ஸ்ப்ரே பண்றதுனால அவங்க நர்சரியில உள்ள செடிகள்லாம் வந்து நோய் தாக்குதல் இல்லாம, பூச்சி தாக்குதல் இல்லாம ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. நம்ம இந்த ஸ்ப்ரே வந்து எல்லா செடிகளுக்குமே வந்து இந்த ஃபங்கிசைடு ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து ரோஜா செடிகளுக்கு மட்டும் இல்ல, நம்ம காய்கறி செடிகள், கத்திரி செடி, வெண்டை செடி, ஆஹ் இப்படி எல்லா செடிகளுக்குமே நல்லா ஸ்ப்ரே பண்ணலாங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு பூஞ்சை கொல்லி தான், நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம செடிகளுக்கெல்லாம் நல்லா நம்ம நோய் தாக்குதல் இல்லாம, பூஞ்சைகள், வைரஸ் இல்லாம நம்ம செடிகளை எல்லாம் பாதுகாக்குங்க. இங்க பாருங்க, நம் இது வந்து விவசாயிகள்லாம் நெற்பயிர்களுக்கு, காய்கறி செடிகளுக்கு, எல்லா பயிரினங்களுக்குமே வந்து இப்போ த இந்த பூஞ்சை கொல்லியை தவறாம ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அவ்வளவுக்குமே வந்து நல்ல ஒரு சொல்யூஷன்டாக்கா இந்த சாஃபுங்க. இது வந்து நம்ம கெமிக்கல்னு பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா வந்து எல்லா விவசாயிகளுமே எல்லா செடிகளுக்கு, எல்லா பயிர் வகைகளுக்கு எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணக்கூடியதுதான் இந்த பூஞ்சை கொல்லி சாஃபு. இங்க பாருங்க, என்னுடைய மிளகாய் செடிக்கெல்லாம் இப்ப தெளிக்க போறேன் பாருங்க. இது வந்து நம்ம வந்து இது பூஞ்சை கொல்லி மட்டும் தாங்கிறதுனால வந்து நம்ம காய்கறி செடி, கத்திரி செடி, வெண்டை செடி எல்லா செடிகளுக்குமே நம்ம தவறாம தெளிக்கலாங்க. ஏன்னா இது வந்து செடியில உள்ள வைரஸ்கள், ஃபங்கஸ் இதெல்லாம் அழிச்சு அழிக்குமே தவிர இந்த செடிக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுங்க. நம்ம நான் சொல்ற அதே அளவுல நம்ம செடிகளுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாம மூணு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு கிராம் எடுத்து நம்ம தண்ணியில கலந்து வேருக்கும் கொடுக்கலாம். நம்ம அது மட்டும் இல்லாமல் செடி புது செடி நடவு நட போகையில அந்த மண்ணை ஒரு புதுசா நம்ம செடி வைக்கிறதுக்கு மண்ணு ரெடி பண்றோம்ல, அந்த மண்ணுக்கும் வந்து நம்ம இந்த சாஃபை வந்து கலந்து கொடுக்கலாங்க. ஏன்னா அந்த மண்ணுல உள்ள வைரஸ்கள் எதுவும் நோய் தொற்றுகள் இருந்தாலும் அதை வந்து நம்ம அந்த சாஃப் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இங்க பாருங்க, என்னுடைய செடிகளுக்கெல்லாம் நான் நல்லா ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன் பாருங்க. இதே போல நம்ம செடிகளுக்கு தொடர்ந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம செடிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபங்கி சைடு பெஸ்டிசைடுன்னு மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வந்தாதேங்க இந்த செடிகள்லாம் வந்து நம்ம நோய் தாக்குதல், இந்த வெயிலில் வர்ற நோய் தாக்குதல் இதெல்லாம் இருந்து நம்ம செடிகளை காப்பாற்ற முடியும். என்னுடைய அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படி பக்கத்துல பெல் ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. Happy gardening.